kopase நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில தோழர் AK இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர், நேயர்களுக்கும் வணக்கம்.
தோழர், 5 கட்ட தேர்தல் முடிஞ்சிருச்சு. 6வது கட்ட தேர்தல் 25ஆம் தேதி இன்றையோட பரப்புரை முடிகிறது. பயங்கரமா வட மாநிலங்கள்ல இந்திய கூட்டணி கட்சிகள் அதிபயங்கரமா பிரச்சாரம் பண்றாங்க. மோடி வந்து நான் தான் கடவுளின் மறு உருவம் அப்படிங்கிற லெவலுக்கு இறங்கிட்டாப்புல. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோரை நேத்து கரண் தப்பர் வறுத்து எடுத்திருக்கிறாரு. ஆள் ரெட் ஹேண்டடா ஜெயலலிதா, நரேந்திர மோடி, அதுக்கப்புறம் பிரசாந்த் கிஷோரையும் தண்ணி குடிக்க வச்சிருக்கிறாரு நம்ம கரண் தப்பார். இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பிரசாந்த் கிஷோர் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு பிஜேபி தான் வெற்றி பெறும் அப்படின்னு. அவருடைய பேச்சுல வந்து என்ன தெரியுதுன்னா, பிஜேபியோட மவுத் பீஸா ஒர்க் பண்றாரு பிரசாந்த் கிஷோர். வந்து பிஜேபி ஜெயிக்கும்னு சொன்னாருன்னா கண்டிப்பா காங்கிரஸ் தான் ஜெயிக்கும். ஏன்னா இந்த சமீபத்துல அவருடைய ப்ரெடிக்ஷன்லாம் அப்படிதான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஒரு 10 பேர்ல ஒரு 6-7 அரசியல் திறனாய்வாளர்கள் சொல்றது பிஜேபி 230 என்டிஏவாக சேர்ந்தே தாண்டுவதற்கு வாய்ப்பு இல்லைன்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
இல்ல, முதல்ல அந்த அவதார புருஷன் சொன்ன விஷயத்த முதல்ல போயிடுவோம்.
<laughs>
நான் வந்து எங்க அம்மாவுக்கு பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு. பயாலஜிக்கலி நான் வந்து என்னுடைய தாய்க்கு பிறந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாரு.
ம்.
இது எவ்வளவு அறிவியலுக்கு ஒரு முரணான ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ரியாலிட்டிக்கும் ஒரு பகுத்தறிவு சமுதாயத்திற்கு எவ்வளவு ஒரு முரணான ஒரு விஷயத்தை வந்து அவர் ஒரு பிரதமரா இருந்துட்டு சொல்றாரு. இதுக்கு காரணம் ஒன்னே ஒண்ணுதான், எப்படியாவது இந்த கடவுளை நம்புறவங்கள நம்ம பக்கம் ஓட்டு போட்டு மாட்டாங்களா, அவங்களோட வாக்குகள் நமக்கு கிடைக்காதா, கடவுள் பேரை சொல்லி ஓட்டு வாங்கிடலாம் அப்படிங்கிற இந்த ஒரு சீப் ட்ரிக் தான்.
ம்.
அவருக்கு நன்றாகவே தெரியும் அவர் பேசுறதெல்லாம் அறிவியலுக்கு எதிரானது, ரியாலிட்டிக்கு எதிரானது, சயின்ஸ், அதாவது இது போன்ற விஷயங்களுக்கு எதிரானது, முற்போக்கான விஷயங்களுக்கு எதிரானதுன்னு அவருக்கு நல்லாவே தெரியும். இது ஒரு கிளியர் கட் டைவர்ஷன் தோழர்.
ம்.
அப்போ பேரலா ஏதோ ஒரு பெரிய விஷயம் இங்க வந்து நடந்திருக்கு.
ம்.
அதை டைவர்ட் பண்ணத்தான் பிஜேபி காரங்க, குறிப்பா பிரைம் மினிஸ்டரும் ஹோம் மினிஸ்டரும் கடந்த ஒரு மாதமாகவே வந்து மக்கள் கிட்ட தேவையில்லாத வதந்திகளையும் தேவையில்லாத ஒரு கருத்துக்களையும் வந்து பேச பொருளா வச்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு ராகுல் காந்தி அவர்களே வந்து ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாரு, அடுத்த 15 நாளுக்கு நீங்க வந்து கொஞ்சம் அலர்ட்டா இருங்க, இவங்க எவ்வளவு வேணாலும் உங்களை வந்து பொய் கதைகளை சொல்லி உங்களை ஏமாத்துவாங்க அமித்ஷாவும் மோடியும் அப்படின்னு சொல்லி.
ம்.
சோ அதே அவர் கரெக்டா அவருடைய கணிப்பு சரி.
ஆமா.
நான் கடவுளுக்கு பிறந்த கடவுள் வந்து என்னை அனுப்பி இருக்கிறார், கடவுளுடைய மெசஞ்சர்னா அப்படிங்கிற போல அதெல்லாம் பேசியிருக்காரு. ஆக்சுவலா நான் ஒரு 2 லைன் தான் படிச்சேன், அதுக்கு மேல எனக்கு படிக்க வந்து பொறுமை இல்லை, சிரிப்பு தாங்க முடியல. எப்படி ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி எல்லாம் பேசுறாரு? ஏன்னா இது நடப்பது வந்து தேர்தல், நீ யாருக்கு பிறந்தா எப்படி பிறந்த அது வந்து இங்க ஒரு பேசு பொருள் கிடையாது.
ம்.
இந்த நாட்டு மக்களுக்கு நீ என்ன செய்ய போற, என்ன செஞ்சிருக்க, இதை வந்து பேசுங்கன்னா அதை பேசாம மத்த விஷயங்கள் பேசி கடவுளுக்கு குழந்தையா நான் எங்க அம்மாவுக்கு குழந்தையான்ற இந்த ஆராய்ச்சியெல்லாம் எங்களுக்கு தேவையில்ல பாஸ்.
ம்.
சோ ஒரு பிரதமரா வந்து மீண்டும், அதாவது பல முறை தோல்வி அடைந்திருக்கிறார், மீண்டும் ஒரு முறை மக்கள் மன்றத்துல ஒரு பிரதமரா வந்து அவர் தோற்று இருக்கிறார். அதை தான் நான் வந்து பாக்குறேன். இதுக்கு மேல மோடியை பத்தியோ அவருடைய அந்த பேச்சை பத்தியோ பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. பட் பேரலா அவர் எந்த ஸ்கேமை மறைக்கிறாருங்கிறத வேணா நான் கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லலாம்னு இருக்கேன்.
ஆமா, இப்ப அடுத்த கேள்வி அதான் இருந்துச்சு.
அவர் வந்து லேட்டஸ்ட்
ஏன்னா ஒவ்வொரு
இல்ல, அதை நம்ம சொல்லிக்கலாம் நேர்களுக்கு. நம்ம அதை சொல்லிட்டு கூட அடுத்த மத்த டாபிக்ஸ்குள்ள நம்ம போலாம்.
ஆமா.
குறிப்பா பாத்தீங்கன்னா இப்ப கோல் ஸ்கேம் ஒண்ணு வந்து ரொம்ப பேசு பொருளா இருக்கு. நிலக்கரியில வந்து அதானி அவர்களுக்கு எப்படி இவங்க வந்து ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, எப்படி சாதாரண கோலையே வந்து கிரேட் 3 கோலை வந்து கிரேட் 1 கோலை வந்து எப்படி சேல் பண்ணாங்க, அதுல எவ்வளவு ஆயிரம் கோடி ஊழல் நடந்தது அப்படிங்கறதெல்லாம் வந்து இன்னைக்கு புள்ளி விவரங்களோட வெளியே வருது. இதுல குறிப்பா தமிழ்நாடு வந்து நேரடியாக வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்கு.
ம்.
உடனே தமிழ்நாடுன உடனே தேடு தேடு திமுகவா அப்படின்னு உடனே தேடுவாங்க.
ம்.
இல்ல, அங்கதான் ட்விஸ்ட். இது நடந்தது வந்து 2012ல இருந்து 2016 வரைக்கும் இருந்த காலகட்டம். அன்றைக்கு வந்து யாரு அதிமுக ஆட்சி இருந்தது. சோ அன்னைக்கு வந்து நடந்த முறைகேடு இது.
ஆமா.
இதுல அதிமுக வந்து பங்காளரா இல்லையாங்கிறத விசாரணைக்கு பின்னாடி தான் தெரியும்.
ம்.
ஆனா ஒன்று மட்டும் உறுதியாக சொல்ல முடியும், ஒன்றிய அரசோடைய தயவு இல்லாமல் இப்படி லைசன்ஸ் வந்து அதானிக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் தான் வந்து இதுல டைரக்ட்லி இன்வால்வ்டு.
ம்.
ஒரு தேர்ட் கிரேடு கோலுக்கு கொண்டு போய் வேற வேற நாட்டு வழியா போய் பேப்பர் ஒர்க்ஸ் எல்லாம் வந்து லீகலா இல்லீகலா ஃபோர்ஸ் பண்ணி கொண்டு வந்து அதை வந்து கிரேட் 1 கோல் அப்படின்னு சொல்லி இங்க வந்து நம்மளை ஏமாத்தி வித்திருக்காரு. குறிப்பா தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து அவர் வித்திருக்காரு.
ம்.
ஆனா இதே மோடி அவர்கள் தான் சொல்றாரு, தமிழர்கள் வந்து ஒரிசா எலெக்ஷன்ல போயிட்டு தமிழர்களை பத்தி தேவையில்லாத ஒரு பேச்சு பேசுறாரு.
ஆமா, ஒரிசாவோட கருவறை, கோயில் கருவறை சாவி தமிழ்நாட்டுக்கு வந்துருச்சுன்னு இருந்தாரு.
சோ இதுதான் அதுதான் ஒரிசால வந்து ஒரு தமிழர் வந்து அங்க முதலமைச்சருக்கு வந்து ஆலோசனை வழங்கி அவர் வந்து ஒரு பெரிய மதிப்புல நன்மதிப்புல இருக்கும்போது அதை உடனே தமிழ்நாடுக்கு அந்த கிரெடிட் போயிடக்கூடாதுன்னு தமிழ்நாட்டையே வந்து அவர் வந்து இன்சல்ட் பண்ற மாதிரி பேசினாரு. இப்போ இந்த கோல் ஸ்கேமும் தமிழ்நாடு தான் இன்வால்வ்டு. இதை பத்தி வாய் திறக்காம தான் டைவர்ட் பண்றதுக்காக நான் வந்து ஒரு கடவுளின் அவதாரம், கடவுள் என்னை அனுப்பிவிட்டார் அப்படிங்கிறத உருட்டெல்லாம் உருட்டுறாரு. சோ மீண்டும் ஒரு முறை மோடி வந்து ஒரு இன்சென்சிபிளான பிரைம் மினிஸ்டர் நிரூபிச்சிட்டாரு. மீண்டும் ஒரு முறை தன்னுடைய நண்பர் அதானி மீது ஒரு குற்றச்சாட்டு எழும்போது அதை சரி செய்ய அவரே வம்படியாக வந்து ஒரு விஷயத்தை பேசி மக்களை வந்து மடைமாற்றுறாரு.
ம். மறைக்கிறது. கண்டிப்பா தோழர். இப்போ 5 கட்டம் முடிஞ்சிருச்சு, இன்னும் 2 கட்டம் தான் இருக்கு. இதுலயே வந்து பிஜேபி 150 அதை தாண்டறது ரொம்ப கடினம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒட்டுமொத்தமாகவே இந்தியா கூட்டணிக்கு தான் அதிகப்படியான எட்ஜ் இருக்கு அப்படின்னு நிறைய அரசியல் திறனாய்வாளர்கள் களத்துக்கு போய் சாம்பிள் எடுத்து மக்கள் கிட்ட இருந்து ஃபீட்பேக் வாங்கி சொல்றாங்க. ஆனா எங்கேயுமே போகாம உட்கார்ந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு பிரசாந்த் கிஷோர் வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் பிஜேபி 300 ஜெயிக்கும், 310 ஜெயிக்கும் அப்படின்னு அள்ளி விட்டுட்டு இருக்காரு. நேத்து வசமா கரண்ட் பாட்டை மாட்டிக்கிட்டாரு. பிரசாந்த் கிஷோரோட அந்த தொடர் பிஜேபியினுடைய ஆதரவாளரா பேசுறதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நீங்க அவர் எங்கேயுமே போகாம இப்படி உட்கார்ந்த இடத்துல பேசிட்டு இருக்காருன்னு சொல்றீங்க. அதுல எனக்கு ஒரு மாற்று கருத்து உண்டு. அவர் எங்கேயுமே போகாம இல்ல, அவர் போயிட்டு வந்திருக்காரு. மோடி வீட்டுக்கும் அமித்ஷா வீட்டுக்கும் போயிட்டு வந்திருக்காரு அடிக்கடி.
<laughs>
அங்க போயிட்டு வந்துதான் இவ்வளவு வந்து எலும்பு துண்டுக்கு வாலாட்டிட்டு இருக்காரு. ஸோ பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு பிம்பம்.
ம்.
அவர் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம். 2014 தேர்தலில் மோடிக்காக வேலை செஞ்சாரு.
ம்.
மோடிக்காக வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நான் ஒரு பியூர் வந்து ஒரு பிசினஸ் மேன் மாதிரி, நான் ஒரு கார்பரேட் செக்டர், நான் வந்து தேர்தலுக்காகவே வேலை செய்வேன், யார் காசு கொடுத்தாலும் வேலை செய்வேன்.
ம். ம்.
ஏன் திமுக கூட வந்து வேலை செஞ்சாரு. அவருடைய நோக்கம் வந்து எந்த இடத்துல யாருக்கு செல்வாக்கு இருக்கோ அவங்களுக்கு வந்து போயிட்டு வேலை செய்வார்.
ம்.
இப்ப பிரசாந்த் கிஷோர் அவர்கள்கிட்ட வந்து ஒரு அறிமுகமே இல்லாத ஒரு நபர், அரசியலுக்கு சுத்தமா பரிச்சயமாகாத ஒரு நபர் போய் நான் காசு கொடுத்து எனக்காக ஒர்க் பண்ணுங்கன்னா பண்ண மாட்டாரு. ஏன்னா ஜெயிக்கிற குதிரை மேல வந்து பந்தயம் கட்டுற ஒரு நபர் பிரசாந்த் கிஷோர். அதை முதல்ல நம்ம புரிஞ்சுக்கணும்.
ம்.
அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர் எல்லா இடத்துலயும் ஜெயிச்சிருக்காருன்னா கிடையாது. அவருடைய தேர்தல் வேலைகள் சில இடத்துல தோல்விகளை கொடுத்திருக்கு, சில இடத்துல வந்து அவர் சொன்ன விஷயங்கள் நடக்கல. அதுக்கு சின்ன உதாரணம், இந்த கரண் தப்பாரோட இன்டர்வியூலயே வந்து பாத்தீங்கன்னா அவரு பாயிண்ட புடிச்சிட்டார்.
ம்.
கரண் தப்பார் வந்து நீங்க இமாச்சல பிரதேஷ்லயும் குஜராத்லயும் வந்து congress வந்து காலி ஆயிடும் அப்படின்னு சொன்னீங்க, குஜராத் ஓகே விடுங்க, இமாச்சல் பிரதேஷ்ல நீங்க சொன்னது என்ன ஆச்சு, ஆனா வந்து அன்னைக்கு நடக்கலையே அப்படின்னு இல்ல எங்க நான் சொன்னதுக்கு வீடியோ இருக்கா அப்படின்னு கேட்டாரு. இந்த காலகட்டத்துல வந்து வீடியோ ஆதாரம் தான் ஆதாரம்னு கிடையாது. நீங்க அன்றாடம் பேசுற விஷயங்கள் வந்து பிரஸ்லயோ இல்ல மற்ற ஊடகங்கள்லயோ வந்து நீங்க பேசுற விஷயங்கள் வந்து வரும். ஏன் ட்விட்டர்ல இவர் போட்ட ட்வீட்டே அவர் எடுத்து காமிச்சார். ட்விட்டர்ல கூட ஏமாத்த முடியும்.
ம்.
இப்போ எச் ராஜா மாதிரி ஆட்கள் தான் வந்து அட்மின் போட்டு தான் ஏமாத்த முடியும். ட்விட்டர்ல ரொம்ப ஆக்டிவா இருக்கிற பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள் எப்படி வந்து அதை வந்து மறுத்து பேச முடியும்? இன்னொன்னு அவர் அந்த ட்வீட்டை பத்தி பேசவே இல்லை.
ம்.
அந்த ட்வீட்டை வந்து ஏர் பண்ணாங்க, டெலிகாஸ்ட் பண்ணாங்க. அந்த ட்வீட்ல ரொம்ப கிளியர் கட்டாவே போட்டிருக்காரு, congress வந்து தேராது, இமாச்சல் பிரதேஷ்ல வந்து congress வீட்டுக்கு போக வேண்டியது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா congress
தெலுங்கானாவும் சேர்த்து.
தெலுங்கானாவும் சேர்த்து இவர் சொல்லியிருந்தாரு. ஆனா வந்து நடக்கல. சோ நீங்க வந்து சொன்னது நடக்கலன்னு உடனே அவருக்கு கோபம் வருது. அப்புறம் பர்சனல் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. யாரு? கரண் தப்பாரு. சோ நீங்க சொன்னது போல மோடி அவர்கள் தண்ணி குடிச்சிட்டு போனாரு.
கர்நாடகா.
ஜெயலலிதா அவர்கள் மிகவும் கோபமான ஒரு நிலையில வந்து வெளியே போனாங்க. இப்போ கரண் தப்பாரும் கிட்டத்தட்ட அது போன்ற ஒரு சம்பவம் தான் நடந்தது.
பிரசாந்த் கிஷோர்.
ஆனா பிரசாந்த் கிஷோர் பாருங்க, பேரே வரல பாருங்க.
<laughs>
அந்த அளவுக்கு இவங்க வந்து அந்த பேட்டியிலே பாத்தீங்கன்னா, நான் வந்து போக மாட்டேன், நான் வாக் அவுட் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறாரு. நான் வாக் அவுட்னே சொல்லலையே அவரு, நான் வாக் அவுட்னே சொல்லலையே, நான் எப்ப சொன்னேன் அப்படின்னா, அப்ப அவங்க வந்து ஒரு ப்ரீஜுடிஸ்டா இவர் என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம இருந்து பதில் சொல்லணும், நம்ம இருந்து பிரச்சனை பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்ல தான் வந்திருக்காரு.
சொல்லலையே. விஸ்பர்.
அதாவது நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், எனக்கு வலிக்கல, எனக்கு வேர்க்கல, என்ன அடிச்சாலும் எனக்கு வலிக்காது அப்படின்னு வந்து ஒரு பில்டப் தான் இது.
ம்.
கேள்விக்கு பதில் இல்லை, ஆனா வந்து ரொம்ப சாமர்த்தியமா நான் சமாளிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காரு. அது பார்க்கும் அது அண்ட் கரண் தப்பார் ஒரு சம்பவம் பண்ணார் அதுல. சரி சரி நீங்க சமாளிச்சுட்டே இருங்க, பாக்குறவங்க முடிவு பண்ணட்டும், நீங்க பதில் சொல்றீங்களா இல்ல சமாளிக்கிறீங்களான்னு அவரும் வந்து நேயர்கள்கிட்டயே வந்து அந்த கன்க்ளூஷனை விட்டுட்டாரு. சோ பிரசாந்த் கிஷோர் கிட்ட வந்து ஆரம்பத்துல அவர் வந்து ஒரு பேசு பொருளா அவரை வந்து ஒரு நம்பகத்தக்க ஒரு ஆளா வந்து எல்லாரும் பார்த்தாங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் வந்து is a no man. அவரை வந்து நிச்சயமாக பாஜகவுடைய அஜெண்டாக்காக வேலை செய்து வந்த ஒரு ஆள் தான்.
ம்.
இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
அவருடைய கணிப்புகள் எல்லாம் தவிடுபடியாகும். மாறாக களத்துல நிஜ ஊடகவியலாளர்கள், மக்களோட மக்களாக நிற்கும் ஊடக நண்பர்கள், அவங்க போய் எடுத்த சர்வேஸ் எல்லாம் வந்து நம்பகத்தன்மையோட இருக்கு. அவங்க எங்கேயுமே பிஜேபி ஜீரோன்னுலாம் சொல்லல.
ம்.
பிஜேபிக்கும் ஸ்கோப் இருக்கு, பிஜேபிக்கும் வந்து வாக்கு சதவீதம் இன்னும் இன்டாக்டா இருக்கு. இன்ஃபேக்ட் சொல்ல போனா இந்தியா அளவுல வந்து தனிப்பெரும் கட்சியா பிஜேபிங்கிறது தான் எல்லாருமே சொல்றாங்க.
ம்.
தனிப்பெரும் கட்சி இந்தியாவுல.
ஆமா.
ஆனா இந்த மேஜிக் நம்பரான 275, 272, 273 இதை வந்து பிஜேபி பெறுமானா அது பெறாது.
ஆமா, ஆமா.
சரி, என்டிஏவாக அது பெறுமானா, என்டிஏவாகவாக அது வருமானு அப்படியும் வராது.
இல்ல அது என்டிஏவாகவே பெறாதுன்னு தான் சொல்றான்.
நீங்க என்டிஏவாக பார்த்தாலுமே இப்ப பிஜேபி தனிப்பெரும்பான்மையா 170ல இருந்து 180 வரும் அப்படிங்கிறதான் எல்லாரும் சொன்னதோட ஒரு ஆவரேஜ். நீங்க வந்து ஒரு 6-7 பேர் சொன்னீங்க, 6-7 பேர் சொன்னதை நீங்க எடுத்து ஆவரேஜ் போட்டாலுமே 170ல இருந்து 180க்குள்ளதான் பிஜேபி தனிப்பெரும் கட்சியா வாங்கும். அதன் பிறகு என்டிஏ தன்னுடைய தோழமை கட்சிகள் வந்து அந்த அவங்க பெரும் அந்த சீட்ஸ் எல்லாம் வந்து நீங்க இன்க்ளூட் பண்ணா ஒரு 220, 222, 230 இவ்வளவுதான் மேக்சிமம்.
ம்.
இதுக்கு மேல வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. இதத்தான் எல்லாருமே சொல்றாங்க. ஆனா பிரசாந்த் கிஷோர் போன்ற ஆட்கள் இதை ஒரு பேசு பொருளா மக்கள் கிட்ட போயிடுச்சுன்னா இருக்கிற வாக்காளர்களும் இந்த வெற்றி, அதாவது வெற்றி கூட்டணிக்கே வாக்களிக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்துரும்.
வெற்றி பெற
அது வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து இவங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல இல்ல பிஜேபி தான் ஜெயிக்க போகுது, பிஜேபி தான் ஜெயிக்க போகுது. இப்போ சிஎஸ்கே ஃபேன்ஸ் எடுத்துக்கோங்க, நீங்க என்ன மேட்ச் வச்சாலும் அவங்க வந்து தோனி வந்து இறங்குற வரைக்கும் அவங்க என்ன சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, சிஎஸ்கே தான் ஜெயிக்கும், சிஎஸ்கே தான் ஜெயிக்கும் சொல்லுவாங்க.
சிஎஸ்கே தான்.
ஆனா அவங்களுக்கு ரியாலிட்டி புரியும். இல்ல இல்ல 6 பாலுக்கு 40 ரன் அடிக்கணும்னா எப்படி தோனியால ஜெயிக்க முடியும், இருந்தாலும் இல்லைங்க சிஎஸ்கே தாங்க ஜெயிக்கும். இப்ப பிரசாந்த் கிஷோரும் அது போலதான் ஒரு கண்மூடித்தனமான ஒரு நபராக, ஒரு பிஜேபி ஃபேனாக மாறி தன்னுடைய எஜமான் விசுவாசத்தை காமிச்சிட்டு வர்றாரு.
இல்ல இன்னும் பலர் என்ன சொல்றாங்கன்னா, அவ்வளவுதான் பிஜேபி தோற்பது உறுதியாயிருச்சு, இப்பவே வந்து அணி சேர ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி இருந்தாலும் பிரசாந்த் கிஷோரை காங்கிரஸ்ல சேர்க்க மாட்டாங்க, ஏன்னா ஏற்கனவே போய் பல்பு வாங்கிட்டு வந்தாரு, அதனால இதுக்கப்புறம் சேர்க்க மாட்டாங்கன்றதுனால ஒரு பவர்ஃபுல்லான எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு தயார்படுத்துறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது.
ஆமா,
இப்ப rahul gandhi அவர்கள் வந்து இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரு ரிப்போர்ட் கூட வந்துச்சு, கிட்டத்தட்ட 435 மில்லியன் பீப்புள் வந்து 30 நாள்ல அவருடைய வீடியோக்களை பார்த்துருக்குறாங்க. இதே இடத்துல பாத்தீங்கன்னா மோடி வந்து பாதிக்கு கூட வர முடியல அவரால அப்படிங்கிற ஒரு தகவல் வந்துருந்துச்சு. அவருடைய எமர்ஜென்ஸ் நேத்து கூட பாத்தீங்கன்னா ஒரு டெம்போல ஏறிட்டு ஒரு செம்மையா ஒரு ஸ்கிரிப்ட் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அது ஸ்கிரிப்ட் வீடியோவாவே இருந்தாலும் சூப்பரா இருக்கு அது பார்க்க.
சொல்லுங்க தோழர்.
இல்ல இல்ல, நீங்க வந்து மோடி அவர்களோட வீடியோ வந்து பாதி பேர் தான் பார்த்தாங்க, இவருக்கு 435 மில்லியன்ஸ் சொன்னீங்களே, மோடியோட வீடியோ வந்து கடவுளே பார்த்துட்டாருங்க.
<laughs> இல்ல, அவரே கடவுள் தானே.
ஓ சாரிங்க, அவரே கடவுள் தான் இல்லையா? ஏங்க 435 மில்லியன் பாக்குறதுக்கும் ஒரே ஒரு கடவுள் தன்னோட வீடியோ பாக்குறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
நான் கடவுள் தானே சொல்லிட்டு இருக்காரு.
சோ அந்த வகையில அது okay. You can continue with your question.
அதான் இப்போ நிலக்கரி, இந்த அதானி நிலக்கரி முறை, நம்ம அந்த அதானி நிலக்கரி முறைகேடு பத்தி கிட்டத்தட்ட நிறைய வீடியோ நம்மளே போட்டிருக்கிறோம், நம்மளும் பேசியிருக்கிறோம். நம்ம சேனல்ல இதே இந்தோனேசியால எப்படி இது பண்ணி கொண்டு வந்தாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பேசியிருக்கிறோம். இந்த விவகாரத்தை பேசினதுக்காக தான் இவங்க மஹுவா மொய்த்ராவுடைய பதவியும் பறிக்கப்பட்டுச்சு. ஏன்னா அவங்களும் இந்த கேள்வியை வந்து எம்பசைஸ் பண்ணாங்க. இதே கேள்வியை தான் ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய அரவிந்த் கெஜ்ரிவாலோடைய கட்சியில் இருக்கக்கூடிய அர்ஜுன் சிங்கா, சஞ்சய் சிங்கும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சார்.
Sanjay
அதனாலதான் அவரையும் தூக்கி உள்ள வச்சாங்க. ஸோ இப்போ rahul gandhi அவர்களுடைய எமர்ஜென்சி எப்படி பாக்குறீங்க? இந்த தேர்தல்ல ஒரு ஹீரோவா rahul gandhi தான் இருக்கிறாருன்னு சொல்றாங்க. வட மாநிலங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு சில பத்திரிகையாளர் சொல்றாங்க, குக்கிராமங்கள் வரைக்கும் ராகுல் காந்தியினுடைய பிரச்சாரம் போயிருக்கு. இந்த கான்ஸ்டிடியூஷனை rahul gandhi கையிலேயே வச்சிருக்கிறாரு. பிஜேபி ஜெயிச்சு வந்தா கான்ஸ்டிடியூஷன் மாத்திடுவாங்களா, எங்களுடைய இடஒதுக்கீடு எல்லாம் தூக்கிடுவாங்களா, எங்களுக்கு பயமா இருக்கு அப்படிங்கிற லெவலுக்கு மக்கள், கிராமங்கள்ல இருக்கிற மக்கள் பேசுறாங்கன்னு பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. இதை எப்படி தோழர் பாக்குறீங்க?
இல்ல, நிச்சயமா இந்த தேர்தலோட கதாநாயகன் வந்து rahul gandhi மற்றும் காங்கிரஸோடைய அந்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ, இது ரெண்டும் தான். இண்டிவிஜுவலா நீங்க பாத்தீங்கன்னா rahul gandhi தான் கதாநாயகன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாற்பயமா ஒரு தாட் ப்ராசஸா வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ தான். இதுல வந்து எல்லாருமே இதை அக்செப்ட் பண்ணுவாங்க. அண்ட் நீங்க சொன்னீங்க டெம்போ எபிசோட வந்து நீங்க சொன்னீங்க. இந்த டெம்போ எபிசோடே வந்து அது என்னதான் ஆர்கெஸ்ட்ரேட்டடா இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல அது தேவை. ஏன்னா இது போன்ற விஷயங்கள் தான் வந்து மக்கள் கிட்ட இன்னும் எளிதில் சென்றடையும். நீங்க ரொம்ப புள்ளி விவரங்களோட பேசும்போது அது அவர்களுக்கு புரிய வாய்ப்பு குறைவு. நான் வந்து மக்களை குறைச்சி மதிப்பீடுல, எல்லாருக்குமே அதை புரிஞ்சுக்கிற பக்குவம் இருக்குமான்னு தெரியாது. ஆனா இது போன்ற விஷயங்கள் அதிரடி அரசியல்கள் எக்ஸாக்டா வந்து காயின் பண்ணி மோடி அமித்ஷாவை டைரக்டா தாக்கி பேசும்போது அதுக்கு கிடைக்கிற அட்டென்ஷன் வந்து மிகப்பெரிய அளவுல அது ரீச் அதிகம். நீங்க அந்த டெம்போ நீங்க உங்களுக்கு வந்து அவர் வந்து சொல்றாரு, அந்த வீடியோ ஸ்டார்டிங்ல சொல்றாரு, என்ன மோடி அமித்ஷா உங்களோட நண்பர் உங்களுக்கு நிறைய டெம்போ அனுப்பியிருப்பாரு, ஏன் டெம்போவை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு சாதாரண ஒரு டெம்போ, அது அந்த டெம்போல ஏறி அங்க இருக்கிற இளைஞர்கள்ட்ட பேசிட்டே போறாரு.
<laughs>
அதுல இருக்கிற இளைஞர்கள் சொன்னாங்க, சார் நீங்க வாங்க சார், நீங்க வந்து சம்பவம் பண்ணுங்க சார், நாங்கெல்லாம் இருக்கோம் உங்களுக்காக அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு இளைஞர்கள் வந்து உற்சாகப்படுத்துறாங்க. அவர் அங்கேயும் அதை தான் சொல்றாரு, இங்க பாருங்க மோடி வந்து சொன்னாரு, எனக்கு டெம்போ நிறைய காசு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு. ஆனா மோடி மறந்துட்டாரு, அவருக்கு தான் வந்து அதானி வந்து டெம்போ நிறைய காசு கொடுத்தாரு, எனக்கு இருக்கிற டெம்போ பாருங்க, நான் இந்த டெம்போ தான் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் கிட்ட வந்து பேசுறாரு.
ம்.
சோ இது வந்து ஒரு எப்படி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பொலிட்டிக்கல் டிபேட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போறாரு ராகுல். இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ராகுலை வந்து இவங்க வேல்யூ பண்ணவே மாட்டாங்க. ராகுல் பேசுறதெல்லாம் அவர் ஒரு பப்புங்க அப்படிலாம் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு ராகுல் என்ன பேசினாலும் அதற்கு வந்து ஒரு கவுண்டர் அட்டாக் அவங்க வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது வந்து இப்போ இல்ல, லாஸ்ட் ஒரு 1 மந்தாவே நடந்துகிட்டு இருக்கு. இதுலயே வந்து அஜெண்டா செட் பண்றதுலயே வந்து congress தான் இன்னைக்கு வந்து லீடிங்ல இருக்காங்க. இவங்க அஜெண்டா செட் பண்றாங்க, அதுக்கு வந்து அவங்க வந்து மறுப்பு தெரிவிக்கிறாங்க.
ம்.
நம்ம மோடி அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆக்சுவலா அவர்கிட்ட is out of points, அவர்கிட்ட பேசுறதுக்கு டாபிக் இல்ல. அதனாலதான் அவங்களுக்கு என்ன டாபிக் வருமோ, மத கலவரம், ஜெய் ஸ்ரீராம், ஒரு தன்னை பத்தி பெருமையா பேசிக்கிறது, நான் வந்து 23 வருஷமா வந்து தூங்காம, ஐ மீன் ரெஸ்ட்லெஸ்ஸா நான் வந்து ஒர்க் பண்றேன்னு சொல்றது, இதெல்லாம் சும்மா மக்களை வந்து ஏமாத்துற விஷயம். நீங்க யாருக்காக உழைச்சிங்கன்னு மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா யாரோட வாழ்க்கையிலயும் அந்த அந்த விஷயங்கள் வந்து பிரதிபலிக்கல. நீங்க உழைச்ச உழைச்சேன்னு சொல்றீங்க, அந்த உழைப்புக்கான பலன் வந்து எந்த மக்களுடைய வாழ்க்கையிலயும் வந்து போய் சென்று அடையல. அப்போ மக்கள் கிட்ட ஒரு மாற்று அரசு வேணுங்கிறத மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. ஆனா மக்கள் அந்த மாற்றத்தை, அந்த விஷயத்தை உணர்ந்து வாக்கு செலுத்தி விடக்கூடாது என்பதற்காகவே கோடி மீடியாஸை வச்சுக்கிட்டு, இல்ல இது போன்ற பிரசாந்த் கிஷோர், அப்புறம் அர்ணாப் கோஸ்வாமி போன்ற ஊடக புரோக்கர்களை வச்சுட்டு நீங்க ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனா மக்கள் கிட்ட rahul gandhi என்றைக்கோ போய் சேர்ந்து விட்டார். நீங்கள் சொன்னது போல பட்டி தொட்டி எங்கும் வந்து அவருடைய பேச்சு, பேசு பொருட்கள், அவருடைய பிரச்சாரங்கள் எல்லாம் வந்து போய் சேர்ந்திருக்கு. வில்லேஜ் சைட்ல கான்ஸ்டியூஷன் என்னன்னு தெரியுமா தோழர் உங்களுக்கு? அங்க வந்து கான்ஸ்டியூஷனை பத்தி வந்து ராகுல் காந்தியோட பேச்சு கொண்டு போய் சேர்த்திருக்கு.
ம்.
அது வரைக்கும் நம்ம வந்து பாத்தீங்கன்னா நிச்சயம் ஒரு எட்ஜ் இருக்கு congress க்கு அண்ட் ஆல்சோ இந்தியா கூட்டணிக்கு. அதனால பிஜேபி இந்த 130 என்பது 180 என்பதுதான் வந்து நிதர்சனம். congress வந்து நம்ம ஆரம்பத்துல நம்ம என்ன கணிப்பு வைத்தோமோ அதுல இருந்து மேலும் மேலும் தான் வந்து அவங்களோட சீட் மார்ஜின்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு தவிர குறைஞ்ச மாதிரி தெரியல.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து பேசுவோம். நன்றி தோழர்.
நன்றி, நன்றி.